இல்ல,
நீங்க
நீங்கள்
நல்லது, நல்ல சிந்தனை, நல்ல கருத்து, உண்மையா
அ.
ஆனா நீங்க வீடியோ போட்டு மற்ற பக்கமா முகத்தை காட்டாம
தேவையான கருத்து. இது
ஆ.
வச்சிருந்தா தான் நல்லா இருக்கும்.
இல்ல இவகிட்ட கேளுங்க, இவ என்ன டாக்ஸ் கட்டி வாழ்ற எல்லாரும். நான் டாக்ஸ் கட்டி தான் வாழ்றேன். நான் நான் ஒன்று கூட விடுறேன் இல்ல. இப்ப முனிசிபல் டாக்ஸ், அந்த டாக்ஸ், ரோட்டு டாக்ஸ், குப்பை டாக்ஸ், இங்க எங்களுக்கு இந்த இன்னும் ஒரு பிரிமா டாக்ஸ் இருக்கு. இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு பெரிய ஆணை, அந்த ஆணை டாக்ஸ் எல்லாம் கட்டி மிச்சம் தான் எனக்கு வேறு. நான் சொல்லுவேன், அதை நீங்களே வச்சிருங்க.
கட்ட கட்டா ஆமாம் ஓ ஓ சாந்தினி அவர்களே சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
சரியா? ஆ.
இனிய உற்சாக வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
நல்ல ஒரு தலைப்பு, அஹ் நல்ல வி- தேவையான தலைப்பு. இந்த இரட்டா குடியுரிமை, டேக்ஸ் எல்லாம் எங்கட வாழ்க்கையோட தேவையான ஒரு தலைப்பு. நல்லது, நல்ல இன்ட்ரெஸ்டா போய் கொண்டிருக்கு. நான் மற்ற நாட்டில் எப்படி இருக்குதுன்னு அவதானிச்சு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஜெர்மனை வந்து கதைச்சது, லண்டன் வரல ஆட்கள் வந்து சுவிஸ் ஆட்கள் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு நாடுகளையும் எப்படி இந்த முறைகள் இருக்குது, இரட்டை குடியுரிமை எந்தெந்த நாட்டில் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
அப்ப உங்களோட அந்த மேக்சிமம் சம்பளம் என்னமே சொல்லுங்க. உங்களோட வாழ்க்கை தரம் செலவு குறைவுன்றபடியா சம்பளம் குறைவா உங்களோட நாட்டில?
ஆஹ் இங்க சம்பளம் க- குறைவு, மற்ற செலவு கூட இங்க. அந்த அதாலதான் அஹ், மற்ற நாடுகளோட ஒப்படைக்க சாமான்கள் இங்க விலை குறைவா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
நான் இதுவும் எனது எனது பொதுவான கருத்து தான். எனக்கு உண்மையில அஹ், நான் இது தெரியாது, அறிஞ்சிருக்கவில்லை.
ம்.
ஆனால் ஆம், சுவிஸ்ல சுவிசாக்கள் வந்து இங்க சாமான் வாங்கிட்டு போறது, அஹ், ஜெர்மன் ஆக்கள் போர்டர்ல சுவிசுக்குள்ள போய் வேலை செய்துட்டு வாரது, அதுகள் அறிஞ்சிருக்கிறேன்.
ஆ.
ஏனென்றால் ஆஹ் சுவிஸ்ல வேலை செய்துட்டு ஜெர்மனுக்கு கொண்டு வரைக்கும் அந்த காசு கூடவா வருகிறது ஜெர்மன்ல அவைக்கு.
ஓ, உண்மைதான், அது உண்மை.
ஆஹ் கன பேர் இருக்கணும். நிறைய ஆட்கள் சுக்காட் பக்கங்கள்ல நிறைய தமிழாக்கள் சுவிசுக்குள்ள வேலை செய்துட்டு இங்கால வந்து வாழ்றாக்கள் நிறைய பேர் இருக்கணும்.
ம். இங்க வார.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு ஏழு
ஓ, அது- அதுக்கு என்ன மாதிரி டாக்ஸ் எடுக்குது கூட நாடு? அதான் இப்ப கேள்விக்குறியில இருப்பேன். ஏன்டா சுவிஸ்ல சம்பளத்தை எடுத்துட்டு பிராங்கை கொண்டு வந்து அங்க கொண்டு வரணும். அப்ப அது என்னண்டா, அப்ப அந்த டாக்ஸ் வந்து சுவிஸுக்கு இல்ல ஜெர்மனுக்கு நார்மல் டாக்ஸுக்கு தானே வருது. அப்ப அவங்களுக்கு லாபம் இல்ல அந்த
அல்ல,
இல்ல இல்ல, சுவிஸ்
வேலை செய்யறாங்களுக்கு.
நான் அது கேட்க வேணும்னு நினைக்கிறேன்.
தான் வெட்டும், சுவிஸ்ல தான் வெட்டுப்படும் அந்த பில்.
அவங்ககிட்ட கேட்டா தான் தெரியுமா. நான் கேட்டு அவைகிட்ட அறிகிறேன், சுவிஸ்ல கொண்டு வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் அங்க கழிக்கிறாங்களான்னு சொல்லி கேட்க வேணும் அவைகிட்ட. நான் நினைக்கிறேன் வேலை கொடுக்குற
ஓ.
என்னண்டா?
இடத்துல அந்த சம்பளம் கொடுக்குறவ டேக்ஸ கழிச்சு தான் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி முறை இருக்க வேணும், இருந்தா தான் அது சட்டப்படியாகும் நினைக்கிறேன்.
ம். ஓ, நினைக்கிறேன்.
அது அது ஒரு பகுதி இருக்கு ஜெயமண்ணா. வணக்கம் எல்லாருக்கும்.
ஆ.
இந்த வே- வேலை ப- நான் வேலை செய்யற கம்பெனிலேயே நிறைய பிரான்ஸ்ல இருந்து வந்து வேலை செய்யறது, ஜெர்மன்ல இருந்து வந்து வேலை செய்யறோம்.
ஆ.
அந்த சுவிஸுக்குரிய டாக்ஸுக்குரிய பணத்தை அவர்களும் எடுத்துக்கொண்டு அர முழுமையாக எடுக்க மாட்டோம்.
ஓ.
பிறகு அந்த ந- ஆமா, ஒரு அளவான பணம் கட்ட வேணும் என்றது எனக்கு சொல்லி இருக்கிறார்.
அதுதான் குறைவான. ஓ, அப்ப உங்களுக்கு எடுக்கிறத விட அவைகளுக்கு குறைவா எடுக்கிறான். ஆனா அவைய பிறகு போய் ஜெர்மனுக்கோ இல்ல பிரான்ஸ்ல இருந்து பார்க்க பிரான்ஸுக்கோ கட்ட தேவையில்லை.
கரெக்ட்.
அது லாபம் தானே. இப்ப வெளியில இருந்து வந்துட்டு கூட லாபம்.
ஓம் ஓம் இங்க கட்ட தேவையில்லை. அந்த டேக்ஸ கொண்டு வந்து அவ இங்க கட்ட தேவையில்லை தானே, அங்க கட்டினும் தானே.
ம். ஆ. அங்க வெளிநாட்டுக்காரருக்குன்ற சொல்லி ஒரு குறைவான இதை கொடுக்குறோம்.
அதாலதான் அங்க காசு கூட வருது.
ஒரிஜினல் சுவிஸ்காரருக்கு இவ்வளவு வீதம், இவங்களுக்கெல்லாம் பத்தொன்பது தசம் அஞ்சு வீதமோ ஏதோ ஒரு சாமான் பண்ணாலும் எது எடுத்தாலும் பத்தொன்பது தசம் அஞ்சு கழிச்சே ஆவான்.
ஆமா.
அது ஒரு அடாவடித்தனம், அது ஒரு டாக்ஸ்.
ஆம் ஆம்
அப்ப அதே இது அவைகளுக்கு குறையும். வெளியில இருந்து வேலை செய்துட்டு போறாங்களா அப்ப அவைகளுக்கு லாபம்.
ஆம்
இப்ப ஜெர்மன்ல வேலை செய்யறாங்களுக்கு இன்னும் லாபம். ஜெர்மன்காரர் வந்து வேலை செய்ய அவன் ஜெர்மன்ல வேலை செய்ய ஒரு மணி நேரத்துக்கு எட்டு ரூபாய் என்னவோ தான்.
ஆம்.
இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு குறை ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு முந்தி ஒரு காலத்துல.
இல்ல, இப்ப அடிப்படை சம்பளம் பன்னெண்டு ரூபா ஐம்பது சென்ட் அடிப்படை இப்ப இப்ப தற்போது இருக்கிறது.
ஓ, அது வந்து அந்த புருட்டோ நெட்டோ ஒன்று இருக்கு, நெட்டோவா?
ஆஹ் சே- இதோட சேர்ந்தது.
சேர்ந்தது.
ஆமா.
அப்ப சரியான நட்டம் உங்களுக்கு.
ஆ,
இப்ப இங்க எல்லாம் இப்ப கூட்டிட்டேன். இப்ப எங்களுக்கு இப்ப ஒரே யூரோ, நாங்க யூரோ நாடு.
ஆ,
இப்ப இங்க எல்லாம் இப்ப அஹ், ஆ குறைஞ்சது பதின பதினேழு யூரோக்கு வந்திருக்கு குறைஞ்சது.
ஆ, ஓகே ஓகே.
அந்த காலம் எல்லாம் போயிட்டு இப்ப அப்படி வந்திருக்கேன்டேங்க. அப்ப அதான் சொல்றேன், ஜெர்மன்ல அவசுக்கு சம்பளமும் குறைவு.
ஆமா.
அதனை அதை வச்சுதான் அவன் சாமான் சட்டை விலை குறைச்சு.
இல்லை, இப்போ பாருங்க, பன்னெண்டு நாற்பது யூரோ கட்டி ஜெர்மனியில் டேக்ஸ் கழிக்கணும், சாமான் விலை குறைவு.
ம். ஓ.
ஹொலண்டில் வந்து பதினேழு யூரோ கொடுத்துட்டு டேக்ஸ் எல்லாம் கழிச்சும் பதினாலு கையில் வருது.
ம். ஓ.
அப்போ சமம் தானே.
எங்கட சமம் சமம். அதே நேரத்து இப்ப லண்டன்
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட
ஆ, இப்போ ஜெர்மன் சுவிஸ் ஹொலண்டில் மரக்கறி மலிவாக இருக்கும். ஏனென்னா உள்ளூர்லேயே உற்பத்தி செய்கிறீங்க,
சரியான மாதிரி இப்ப செய்யற.
விளைவு இருக்குது. ஆமா ஆமா.
இங்கேயே உற்பத்தி செய்து பக்கத்து சந்தைக்கு வர்றபடினால இடத்தரகர்கள் வந்து குறைவண்டபடினால வரும்.
ம்.
சில வழியில் ஜெர்மனில் வீடு வாங்குறது கூடவே இருக்கும், லண்டனில் வீடு வாங்குறது குறை, எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல, ஜெர்மன்ல ஜெர்மன்ல வீடு மலிவு. ஜெர்மன் இப்ப இங்க உள்ளாக்கள் ஜெர்மன்ல போய் வீடு வேண்டி இருக்கணும்டா, இங்க அங்க ரெண்டு வீடு வேண்டலாம், இங்க ஒரு வீடு வேண்டதுக்கு.
ஆ ஓ
ஆமா.
நாங்கள் போகிற வீடுகள் எல்லாம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது அறைகள் இருக்குது, சும்மா தான் பூட்டி வச்சிருக்கணும்.
இங்க வீட்டு விலை கூடுதல் வருது ம். ஓ.
ஆனால் பார்த்தா லண்டன் விலைக்கு அரைக்கால் வாசிக்கு வாங்கியிருக்கணும் வீடுகள் எல்லாம்.
இப்ப இங்க இப்ப அது லண்டன்ல வீடு வேண்டேன்னா அங்க குடியே இருக்காது, வாடகையே இருக்கல, அவ்வளவு காசு.
காசு
லண்டன்ல எல்லாம் அழுகுறான், நாங்க என்னட்டு வாழ்றோம் அப்ப சாமான் விலை கூட, இப்ப வீட்டு வாடகைகள் விலை கூட, அஹ் என்ன வாழ்க்கை வாழ்றோம்னு ஏதோ இங்க நாங்க எட்டு மணி தேர்தலில் வந்து நிம்மதியா ஃப்ரீயா இருக்கிறோம். எட்டு மணி தேல வேலை அங்க எட்டு மணி தேல வேலை
இல்லை இல்லை, இங்கே இங்கே ரெண்டு வேலை அவசியம், ரெண்டு வேலை அவசியம்.
இல்லாட்டி வாழை இல்லாது. அதான் சரி வராது ரெண்டு பேர்.
ஓ கணவன் மனைவி சேர்ந்தா நாலு வேலை அவசியம்.
நாலு வேலை. இப்ப வேற தம்பியார் மாதிரி தான் வீணா டென்மார்க்ல நல்ல வேலையில இருந்து அங்க போய் இப்ப ரெண்டு வேலை செய்யுது.
ஆ
இப்ப கடைசியா இரவு வேலை கண்டைக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் அடிபட்டுட்டே நான் காரோட இப்ப ஓகே ஆள். அப்படி ரெண்டு வேலை செய்து வாழை இல்லாண்ட மாதிரி அங்க.
கட்டாயம். ஓ ஓ
இப்ப நாங்க இங்க எட்டு மணி நேரம் வேலை செய்து ஏதோ வந்து இருந்து வீக்கெண்ட் எல்லாம் ஃப்ரீயா இருந்து ஏதோ இதன்றோம் குடும்பத்தோட என்ன.
ம் ஆனால் லண்டனில் வாழ்க்கை கஷ்டமாக இருந்தாலும் சினிமாக்காரர் பாட வரைக்கும் அஞ்சூறு பவுனுக்கு டிக்கெட் எடுக்கிறோம் தானே.
இப்ப அதை நாங்க மெச்ச வேணும். ம். ஓ, அது அது செய்யறீங்க. இப்ப அது உங்களுக்கு சும்மா பண்பல், அது யாழ்ப்பாணம் மாதிரி இருக்கு.
ஓ
அஹ் தடைக்கு வந்தாலும் சரம் சாரியோட வழியில தெரியுது.
ஆனால் அஞ்சூறு பவுனுக்கு டிக்கெட் எடுத்து சினிமாக்காரன் பாட்டை கேட்டுட்டு வெளியில் வரைக்கும் சொல்லுவோம், நாளைக்கு வேலை என்ன நாடப்பா கஷ்டம் இங்கே என்று சொல்லுவோம்.
அஹ் அஹ் அஹ். நின்று கொண்டு நித்திர விடுறானே கூடுதலா நின்று கொண்டு நித்திர கொண்டுட்டு போறதானே.
ஆனால் அப்படி இல்லை இப்போ. ஓ மற்றது உலகத்தில் ஒரு பெரிய பொருளாதார நிபுணர் சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்காத சீட்டு எல்லாம் நம்மாக்கெல்லாம் கண்டுபிடிச்சது, நம்மாக்கெல்லாம் இன்றைக்கும் செய்கிறாங்க.
படுக்க. ஆமா. ம். இல்ல அதுவும் அவங்க டாக்ஸ் கம்பெனிக்கு காட்ட வேணுமா? அது புள்ள, அதுவும் புள்ள, அதைத்தான் சொல்றேன். அதுவும் டாக்ஸுக்கு சொன்னா அப்புவான்னு வந்து தெரியும்.
அது அதுவும் நச்சிந்தனையில வரும் என்ன இல்லையா அஞ்சேமண்ணா?
ஆ.
நச்சிந்தனை.
நான் நான் சொல்லி போட்ட டாக்ஸ் கட்டாத ஆட்கள் சொந்த நாடு இருக்கிற நாட்டுக்கு வரக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
நச்சிந்தனை சொல்றேன்.
அதை உரத்து சொல்வோம், அதை அந்த உரிமைக்காக தொடர்ந்து போராடுவோம்.
ஓ, கட்ட நான் போராடுவேன் அப்படி.
அது ஊருக்கு மட்டும் தானே, எனக்கு இல்ல
ஏன்னா நான் டாக்ஸ் கட்டி அழுத்து போச்சு.
இல்ல
தேவன் அது ஊருக்கு தானே, எனக்கு இல்ல தானே.
இல்ல நச்சிந்தனையில என்ன சொல்றோம்டா,
ஆ, நீங்க ஆ,
இப்ப செய்கிற காரியங்களுக்கு இறைவன் தாமே தண்டனையை தருவார் என்றுதான் சிந்தனையில செய்து போட்டு தான் கை காசுக்கு வேலைக்கு போறோம்.
தருவார். ம். ஓ.
ஆனா எனக்கு நான் சொன்ன எனக்கே அது விளங்கி இல்லை, இது எனக்கு திருப்பி அடிக்க போகுதுன்றது விளங்காம தேவனுடைய வார்த்தைகள் சிவபெருமானுடைய வார்த்தைகள் என்று சொல்றோம் நாங்கள்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் உண்மையிலேயே நேர்மையாக பொய் ஒன்றும் பேசாம நீங்க டேக்ஸை நூறு வீதம் கட்டுறீங்க ஒத்துக்கொள்றேன்.
ம்.
ஆனா பொய் பேசாம நான் உடனே வாழ்றேன்னு சொன்னீங்கன்னா நீங்களும் நச்சிந்தனை சொல்லிடலாம். அது நீ
இல்ல, அது அ, பொய் பேசினாரே ஒரு தரம் பொய் பேசினாரு.
அது இல்ல ஒரு தரம் தான் அதை அவற்றை வரலாற்றை எழுதியவருக்கு ஒரு தரம் சொன்னதுதான் தெரிய வந்தது
அப்ப ஒரு ஒரு மனுஷனா பிறந்தவர் ஒரு ஆள் நான் பொய் பேசினேன்னு சொல்லக்கூடாது. ஆ, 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 ஆ,
இல்லையோ? இப்ப மகாத்மா காந்தின்ற வரலாறு எழுதியவருக்கு ஆக அந்த கருவாட்டை சாப்பிட்டுட்டு வீட்டை வாய் உடைச்சிட்டு வந்து ரெண்டு கதை தான் தெரியும்.
ஆ. சரி. ம்.
ஆனா பிறகுதானே அவனோட வாழ்ந்தவனுடைய கதையில பார்த்தா மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கெட்ட வேலையெல்லாம் இந்த ஆள் செய்துதான் உலக சமூகத்துக்கு உதவாத ஆளா தான் இவன் இருந்திருக்கிறார்.
ம். இல்ல, அது இந்த இவ்வளவு இதாண்டு இந்தியா ப- இதாண்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்று கொடுத்தா அதை பொறுத்தும் கவனிக்க இல்லை. அவர் என்ன ரெண்டு வெள்ளைக்கார பொம்பளையில தோல் கையை தோல் போட்டு கொண்டு வரேன், அவன் அங்க நிக்கிறான். அவர் ரெண்டு வெள்ளைக்காரைகளுக்கு மேல கையை தோல் போட்டுக்கொண்டு நடந்துட்டு வரேன்.
அதே மாதிரி தானே இலங்கையிலேயும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் போற வாரத்துல ஒன்றுக்கு ரெண்டா காதலிக்கிறேன்னு சொல்ல அவனுக்கு ஓட் போடுறோம் தானே இல்லை?
ஆ, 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 ஆ,
அதே மாதிரி இல்லை, இவ நீங்க சொன்ன அந்த சிந்தனைக்குள்ளதான் நான் வாரேன். என் சிந்தனையில சொல்றது எல்லாமே நாம் பிளவிட்டா தண்டனை என்று சிந்தனை சொல்றோம் நாங்கள்.
ஆ.
ஆனா நாங்கள் அந்த அந்த பிள்ளைய
அவருக்கும் தான் சொல்றவருக்கும் தான் அது வெளியில கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க, சொல்றவருக்கும் தான் வந்து அவர் நினைக்க வேணும் ஒரு தடவை.
ஒருவேளை ஒவ்வொரு நாளும் சிந்தனை சொன்னா எனக்கு பாவம் வராதோ தெரியல, இறைவன் மன்னிச்சு விட்டுருவார் நான் செய்கிற பிள்ளையில.
ஓ, அப்படி ஒரு இது இருக்கு என்னன்னு சொன்னா நிச்சயமா.
ஏண்டா தினமும் நீ என்னை போற்றுகிறாய், என்னை பற்றி பாடுகிறாய் என்று சொல்லிடுவார்கள்.
ஆ,
அவை அது அது உண்மைதான்.
அது மன நிறைவு தானே. சிந்தனை சொல்லிக்க ஒரு மன நிறைவு. இப்ப நான் சிந்தனை சொல்லி போட்டு நான் அதன்படி நடக்காம விட்டா எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப மற்றவே நடந்தா சரிதானே என்ற மாதிரி இதெல்லாம். ஆனா பொதுவா நான் இப்ப டக்குன்னு திடீர்னு ஒரு சிந்தனை வந்து அஹ் லண்டன்ல லண்டன்ல இருந்து இருக்கிறார்கள் வந்து ஒரு தரம் சிந்தனை சொல்லக்கூடாது. ஏன்னா அங்க ரெண்டாவது வேலை கள்ள வேலை, டாக்ஸ் டாக்ஸ் இல்லாத வேலை.
ரெண்டாவது ரெண்டாவது வேலை இல்லை, வீட்டுல
ஆனா இது எல்லா நாட்டிலையும் அது இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ,
நாங்க எல்லா
வீட்டுல
ஆ,
நாட்டிலையும்
அறைய வாடகைக்கு கொடுத்து போட்டு சரியா
ஆ, ம்.
அந்த வாடகை எடுத்து சாப்பிடுற நகை வாங்குற பழக்கம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓ, அது அது பரவணி பழக்கம் மாதிரி வந்து பரவணி பழக்கம்.
பரவணி பழக்கம். ஆனால் அதே தான் உடனேயும் அந்த பரவணி பழக்கமாக்கலாம் இருக்கிறேன், ஜெர்மனிலையும் அப்படித்தான் இருக்கிறேன்.
சரி சரி. ஹோலண்டில இல்ல அவன் ஒரு வேலையோட ஆறு ரெண்டு ஒரு தடவை அப்படி கல்லையில ஒரு காலத்துல இருந்தது.
இல்லை
ரெஸ்டாரண்ட்ல செய்ததை அப்பிட்டான்.
இல்லை இல்லை அது
அவங்க என்ன தாங்களே வீடியோ கேமராக்களை கொண்டு டாக்ஸ் டாக்ஸ் கம்பெனி இருக்கല്ലോ.
ஓ
நாங்க இங்க பெலாசிங்கன்னு சொல்றோம். அவங்க கட்டிக்காரு, சின்ன நாடு தானே. இப்ப உங்களோட நாடுகள்ல பிடிக்கல. அவங்க கொண்டு போய் ஒரு அந்த அந்த ரெஸ்டாரண்ட்ல ஒரு கள்ள வேலை செய்தார். அவன் சாப்பிடுற மாதிரி போய் அங்க கேமரா வச்சு எல்லாம் தண்டு போட்டு அவரை அப்புறம் கூப்பிட்டு என்ன மாதிரி இது என்ன ஆ ஐயா
இங்கிலாந்து பிரதமரை இப்ப ஜூலை ரெண்டாம் தேதி பாராளுமன்றத்திலேயே சொல்றார், உங்களுக்கு பின்னால நாங்கள் கேமரா அனுப்புவோம்.
கிளைமில் எடுக்கிறாங்களே அப்படி அவன் வெள்ளைக்காரன் பாராளுமன்றத்தில் சொல்ற நிலை வந்துட்டுது, இங்கேயும் வந்துட்டுது.
லண்டன்ல கஷ்டம் உண்மையில. லண்டன்ல கஷ்டம். அ வந்து இல்ல, இல்ல. உங்களோட இடத்துல கஷ்டம். ஏன்னா லண்டன்ல வடிவா சுத்தி எல்லாம் எல்லாம் செய்யலாம். இப்ப மட்டும் செய்யலாம். ஏன்டா அங்க பேங்க் சிஸ்டமோ அல்லது உங்களோட முனிசிபல் சிஸ்டமோ எல்லாத்துலயும் விளையாட கொடுக்கலாம். அந்த கொரோனாவால உழைச்சவன இவ்வளவு பேர்.
ம்
காரக அப்படி இங்க செய்யல. சின்ன நாடு இது பண் கண்ணு கண்ண ஊத்தி நிப்பான். அதான்
இல்ல, அது அதைத்தான் திருப்பியும் சொல்றேன், ஹொலண்ட்லையும் கள்ள வேலை செய்கிறார்கள்.
ம். யா என்ன பொறுத்தளவு இருக்கலாம்.
இப்ப நீங்கள் நீங்கள் லண்டனுக்கு வர்றீங்க நிரந்தரமா குடியிருக்கேன்டா ரொம்ப கஷ்டப்பட்டு போவீங்க.
அ. சரி, அங்க வந்தா நான் கஷ்டப்பட்டு போயிடுவேன். ஆனா அப்புறம் சிந்தனை சொல்ல மாட்டேன். ஏன்னா தெரியும் ரெண்டாவது வேலை செய்தே ஆகணும். கள்ள வேலை.
நீங்க குறியா பாயிண்ட்ல குறியா இருக்கிறீங்க, அதை ஏற்றுக்கொள்வோம்.
சரி. சரியா?
நிச்சயமா நிச்சயமா சந்தோஷம்.
நான் இப்ப பொதுவா ஒரு ஆள குறிப்பிட்டு சொல்லல சொல்றேன். ஏன்டா இந்த கிட்ட கீழ பாத் இல்ல, இல்ல.
இல்ல நீங்க nadamohan சொல்லுங்களேன், nadamohan நீர் சிந்தனை சொல்லக்கூடாது.
கீழ கிடந்து நித்திர கொள்றாங்க இல்ல. ஒரு பெட்டுல கிடந்து நித்திர கொள்ளாம நின்று கொண்டு நித்திர கொள்றது. ஏன்னா நேரம் ரெண்டு மணி நேரம் தான் இருக்கு. மூணு மணி நேரம் தான் இருக்கு. திருப்பி அடுத்ததுக்கு. யோசிங்க. இப்ப அதோட என்னன்னு கார் ஓடுறது. அப்ப கண்ணு தண்டு தானே.
இல்ல, மூன்று நிமிஷம் காருக்குள்ள எல்லாம் வச்சு படுத்து வாழ்ந்த காலம் எனக்கு ஒன்பது வருஷம்.
ஆ.
ஈஸ்வரன் அண்ணாக்கு தெரியும், ஓரளவுக்கு நேரையும் வந்து பார்த்துருக்கிறீங்க.
ஆ.
அந்த பிரேக்ல மூன்று நிமிஷத்துக்கு எல்லாம் வச்சு படுத்தெழும்பின காலங்கள் நிறைய இருக்குது.
அட கடவுளே! என்ன காலங்க?
ஆனால் அது நாங்கள் செய்த பிழைகளுக்கு அனுபவிச்ச பாவத்தின் தண்டனை தான்.
ம். இருக்கலாம்.
இப்போ சம்பளம் எடுக்காம ரேடியோ நடத்தினது யார்ட்ட பிழை?
ஆ. அதுதான்.
அரசாங்கம் விட்ட பிழை, என்னுடைய பிழை இல்லை.
வேணா அதான்.
அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஊத்த வேலையெல்லாம் செய்து கொண்டு நாலு வீட்டுக்கு அதிபதியா இருக்கிறோம்.
சரி.
அவை ஓடுற கார்கள் எல்லாம் இந்த ரேஞ்ச் ரோவர்களுக்கு மேலே தான்.
இல்ல.
ஆனா நாங்க பேதலிக்க தேவையில்லை.
நான் வந்து பார்த்தேன். நீங்க ஓடுற காருகள பார்த்தா, என்ன எல்லாம் புது அந்த மாரி காரு.
என்னண்டா மனுஷி ஆ மனுஷி இல்லை உண்டா, ஓ பிள்ளைகள் ஒரு பெரிய பணக்காரன், நிறைய இன்சூரன்ஸ் செய்வார்.
ம். அந்த மாரி காரு. அ. ம்.
அந்த பிள்ளை பாவம், அது பாவம் இருபத்தாறு வயசுல கல்யாணம் காட்டி ஒரு வருஷத்துல டிவோர்ஸ் எடுக்க முடியாம போய் காரை கொண்டே மலையில கொண்டே தள்ளி தானே செத்து போச்சு.
ம்.
போன வருஷம் நடந்தது, தெரிந்த ஒரு குடும்பம் தான் அப்படி என்றுட்டு. ஆனால் அவர் பெரிய லட்சாதிபதி. அதனால நாங்கள் பேதலிக்க கூடாது மனம். என்னண்டா அவர் அப்படி இருக்கிறார், நீங்களும் கூட லண்டன்காரர் இப்படி இருக்கிற மட்டும் பேதலிக்க கூடாது.
சரி, சரி, சரி. அத பார்த்து. ம். இல்ல, நீங்க இப்ப அங்க இந்த இப்ப நான் உங்கள சொல்லல. இப்ப நான் போன இடத்துல தான். அட நீ அந்த வேலைய செய்யற, மற்ற வேலை அத விட டியூஷன் நடக்குது. அதுலயும் இவ்வளவு நடக்கும். ஆனா கார பார்த்தீங்கன்னா உண்மைக்கு தேர் தான். நான் யோசிச்சேன், நான் பேசாம லண்டனுக்கு வந்து இருக்கலாம் போல எனக்கு. அப்புறம் லண்டனுக்கு வந்த பிறகு நான் இது படைப்புகள் படைக்கல.
நிச்சயமா
இலக்கியமோ இதுகளோ நல்லது சொல்லி. ஏனென்டா ரெண்டாவது வேலை, மூன்றாவது வேலை, கள்ள வேலை. அதுக்கு பிறகு நான் நல்லதுகள் எழுதையில. இப்ப நானும் அந்த இதுக்குள்ள
இல்ல இல்ல
இதுல ரோட்டுல தான் ரோட்டுல தான் விபத்து நடக்குது.
போயிருவேன். விளங்குதா? ஆ.
ஒரு ஆக்சிடென்ட் வந்து ரோட்டுல தான் நடக்குது.
ஆ. ம்.
அதற்காக ரோட்டில் போகும் வாகனம் எல்லாம் ஆக்சிடென்ட்
அடிபடுதுன்னு சொல்ல முடியாது. ஓகே,
ஆ.
வாரது பிழை.
இல்ல எல்லாம் வாகனம் வாகனம் வந்தாலே ஒரு அது ஒரு சுவர் இல்ல தானே.
எனவே
இப்ப எங்கேயோ ஒரு நேரம் நீங்க மோதாட்டியாலும் இன்னொருவன் வந்து மோதத்தான் போறான்.
எங்கட எங்கட கதையின்படி, எங்கட நம் நமது கதைகளின்படி
நீங்க தெளிவா ஓடுனாலும்.
ம்.
செல செலவு வருமானம், வருமானம் செலவு, சேமிப்பு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த சேமிப்பை வச்சு கொண்டுதான் இங்க மிச்சம் கஷ்டம்.
உங்க சேமிப்பு ஒன்று இருக்கா? எனக்கு தெரியாது.
இல்ல, சேமிப்பை வைத்துக் கொண்டுதான் இங்க வருமானம் செலவு கூடப்பான்னு சொல்றது வந்து மக்கள் இந்த சேமிப்புன்றதை வச்சு அழகாக வச்சு தான் கதைக்கிறார்கள்.
ம்.
இங்க சரியான கஷ்டம், இங்கே வருமானம் குறைவு இல்லை. ஒவ்வொரு நாட்டுக்கும் உன்ற தகுதியின்படி உன்ற பதவி என்ன வேலை செய்கிறையோ அதன்படி உன்ற மூளைக்குள்ள என்ன இருக்குதோ, உன்ற படிப்பு என்ன தரமோ, உன்ற உன்ற பதவி என்ன தரமோ அதன்படிக்கு உனக்கு வருமானம் வருகிறது. மேலுத்தியகானுக்கு அவனுக்குரிய பதவியும் அவன் வாழ்க்கை முறைக்கும் அவன் சம்பளம் போதுமானது. எனவே சேமிப்பு வந்து சேமிப்பை வைத்துக் கொண்டுதான் அடிமட்ட ஆக்களும் வருமானம் குறைவு, இந்த நாடு கூடாது, அந்த ஏனப்பா கூடாதுன்னு சொல்ற, நல்ல நாட்டிலிருந்து வந்து என்றா அந்த நாட்டுக்கு போவேன்.
ஓ.
இந்த நாட்டில் ஒண்ணு
இல்ல, அதுதான் வெள்ளைக்காரன் இங்கேயும் சொல்றாங்க வெள்ளைக்காரன். ஆனா இப்ப இதுலயும் ஒரு சிஸ்டம் பிள்ளைன்னு சொன்னா சாதாரண ஒரு அடிமட்ட லேபர் வேலை செய்யற சம்பளமும் பெரிய ஒரு கந்தோர் அல்ல ஆபீஸ் பெரிய டாக்டரோ அல்ல இன்ஜினியர் அவையிற சம்பளமும் சரியான டிஃபரெண்ட் இருக்கு ரெண்டுக்கும் இடையில.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அவரும் நல்லா அவரும் நல்லா வாழுவேர், இவர் தான் சேமிச்சு வாழ வேணும் யாரு இந்த கீழே லேபரா உள்ளவர். ஆனா அவருக்கு அன்றாட வாழ்க்கைக்கு காசு ஆனாதான் அதுல என்னத்தை சேமிக்கிறது? உதாரணத்துக்கு சொல்றேன்.
அவன் வாழ்க்கை தரம் அவன் மெயின்டைன் பண்ண வேணும். இப்ப ஒரு டாக்டரோ ஒரு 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 கன்சல்டனோ வந்து மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஒரு கடையில பிளேண்டி குடிச்சிட்டு நிக்கிறார்.
ம். ஓ.
அவன் அவன் தரத்தையும் பதவியையும் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். அந்த நாட்டுல நாங்க வாழ்றோம். நான் சின்ன சம்பளம் எடுக்கிறேன், சின்ன வேலை செய்கிறேன், நான் பிளேண்டி என்ன குடிச்சு கொண்டு ஹோட்டல்ல நட்டியே குடிச்சு கொண்டு இருக்கிறேன். எனவே வாழ்க்கை தரம் ஒன்று ஒன்றும் இருக்குது, திருப்தி ஒன்று ஒன்றும் இருக்குது.
ம்.
அவன் ஹோட்டல் ஒன்று குடிச்சிட்டு இருக்கிறவனுக்கு மன திருப்தி, அவன் வீட்டுலயோ இல்லாட்டி ஹோட்டல்ல இருந்து குடிச்சிட்டு இருக்கிறவனுக்கு பெரிய உத்தியோகனுக்கா அது அது திருப்தி. இப்ப
இல்ல, ஆனா ஆனா ஈஸ்வரன் இப்ப நான் மற்ற நாடுல விட இப்ப லண்டன்ல உள்ளாக்கள் பெரிய கஷ்டத்துல இல்ல என்ன கேள்விப்படுறேன். நான் அப்படி இருந்து கொண்டும் சிரிச்சு கொண்டு இருக்கிற ஒரு ஆள் தான் nadamohan சிரிச்சுன்னு வர்றது.
சேமிப்பு சேமிப்பு இல்லை
மற்ற கூடுதலான ஆட்களை இதென்னா அந்த அடிக்கிறா முடிக்கிறா கரடா முரடாண்டா அந்த ஒரு டென்ஷன், ஒரு பதட்டம், ஒரு வேலை ஸ்ட்ரெஸ், அந்த அதெல்லாம் நிக்கிறது. என்னன்னா அவங்க அதுக்குள்ளேயே ஊறி சிரிக்க மாட்டாங்க. நானும் கேட்கிறேன், நானும் சொல்றேன் இல்ல.
லண்டனை விளங்கியில ஆனா வாழ்க்கை விளங்கிட்டுது. நாங்க எப்படியோ சிரிப்படங்கத்தான் போறோம்ன்றது விளங்கினபடினால
ஓ உங்களுக்கு அப்படிதான். ஓ எனக்கு
இது இது இதே
சிரிப்பாங்க.
எனக்கு அதிசயம் என்னன்னு உங்களால சிரிக்க எழுதுண்டு லண்டன்ல இருந்து உண்டு.
நேரம்
நானும் ஒரு ஆளை சிரிக்க வச்சோம்னா நீ இல்ல.
ஜெயமண்ணா சொல்லும் போதுதான் ஜெயமண்ணா சொல்லும் போது நேற்று லண்டன்ல ஒரு நிகழ்வு நடந்தது.
ஓ
அப்ப அம்மா அங்க சென்றிருந்தார். அப்ப லண்டன்ல இருக்கிறவங்க சிரிக்கவே மாட்டேங்கிறவங்க.
கேட்கல.
முதல்
லண்டன்ல இருக்கிறவர்கள் சிரிக்க சிரிக்கவே மாட்டார்களாம்.
அவளுக்கு சிரிக்க நேரம் இல்ல.
ஆண்கள் வந்து முகத்திலே ஏதோ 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 ஒன்று சொல்லியிருந்தார், சொல்ல முடியவில்லை எனக்கு அம்மா.
ஓ.
ஆனா சொல்லியிருந்தா அது உண்மை மாதிரி அப்படியே படம் காட்சி மாதிரி காட்டியிருந்தார். அதை கேட்கும் போது ஏமா நான் சொல்றது உண்மைதான்.
அ.
அதுக்குள்ளே
இல்ல அது சில மாரியே அந்த உணர்வு செத்து போச்சு. சிரிப்பு உணர்வு. அப்ப ஒரு ஆள் சொல்லிச்சு, அவன் எட்டு வருஷத்துக்கு மேல போட்டு அதே ஜாக்கெட்டோட இன்னும் திரிகிறான், வேலையெல்லாம் கூட்டிக் கொண்டு போறான். அ கதைக்க கதைக்கவும் குறைச்சுதான் கதைக்கிறான். சிரிப்பு இல்ல. அது சிரிப்புன்றது அங்க அப்படி ஒண்ணு இருக்கா நிகழ்வுன்றது தெரியாது.
ம்.
கொ கொண்டாட்டங்களுக்கு போ போறாங்க, அடிக்கடி போறாங்க இதுன்றாங்க, அங்க இதுன்றாங்க. அ வீட்டிலேயும் மனுஷிய சந்திக்கிறோம், பிள்ளைகளோட இது இல்ல. பாவங்கள் பிள்ளைகள் அதுகளா எடுத்து அப்பா இப்படி எங்க இருக்கிறீங்க, சுகமா இருக்கிறீங்களா, எப்ப வருவீங்க? அ ஆனா பிள்ளைகள் அப்படி அக்கறையா இருக்கு.
நீங்க
இதுல
ஆனால் வீடு வீடும் போக்குவரத்து வாகனமும் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா?
ஆ காரம் பார்க்க மாட்டீங்க. எல்லாம் இங்க சும்மா பழசுகள் நிக்குது. அங்க காருகளுக்கு குறைவில்ல.
அப்படி அப்படியே நம்பர் பிளேட்ல இருந்து அந்த பேர் பதிவுகளோட பேர் அந்த நம்பர் பிளேட் கூட இருக்குது இல்லையா?
அ. ஆ அதுல குறைவில்ல.
அப்படி பார்த்திருக்கேன்.
நீங்க
அது லக்ஸரி வாழ்க்கை.
இதுல ஐ ஐபிசி அதிபர் நீங்களும் பார்த்துருப்பீங்கள். போன வாரம் அஹ், அவர் இளைய பாரதி போயிருக்கிறார் ரீச்சாக்கு. அப்போ அங்கே போய் அவரை இன்டர்வியூ பண்ணியிருக்கிறார். அதில் பாகம் பாகம் மூன்று பார்த்துருப்பீங்கள்.
அ கரண் கரண் ம்.
அதில் வந்து இளைய பாரதி சொல்கிறார் கந்தையா பாஸ்கரனுக்கு, இங்கே கனடாவில் வேலை செய்கிற ஆம்பளைகள் இலங்கைக்கு போய்க்கலான்னு ஒரு புது ஷர்ட்டு வாங்கியிருப்பினோம், ஒரு ஒரு தொப்பி வாங்கியிருப்பினோம், ஒரு த தண்ணி போத்தில் கையில் பிடிக்கிறதுக்கு பழகியிருப்பினோம், ஒரு அரக்காச்சட்டை வாங்கியிருப்பினோம்.
ஆ. ம். ம்.
அப்போ இலங்கைக்கு வரிக்குள்ள தான் இதை வாங்கிட்டு வரினோம். ஆனால் கனடாவில் எப்படி வாழினோம்டா அழகா சொன்னார். ஒரு ப- ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கந்தையா பாஸ்கர் இப்படியே கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவரும் ஹொலண்ட் வாசி, அவர் ஹொலண்ட் சிட்டிசன், ரெட்டை குடியுரிமை இருக்குது அவருக்கு,
ஓ! அவர் ஆ.
டுயல் சிட்டிசன் தான் அவருக்கும். அப்போ
இல்ல அவர் நான் நினைக்கல நேஷனல் இங்க தேசிய சிட்டிசன். அவரும் ஆரம்பத்தில இங்க இந்த கள்ள தோட்ட வேலை செய்தவர், கள்ள வேலையும் செய்தவர். தெரியும் எங்களுக்கு.
இல்லை, அது சொல்லியிருக்கிறார், நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறார்.
அதாவது சாப்பிடக்க அவர் அந்த மத்தவங்க எல்லாம் நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்க. இவர் அங்க ஃப்ரீ எடுத்துக்கொண்டு போய் ஒளிச்சு ஒளிச்சு சாப்பிடுவார். இப்ப பெரிய பணக்காரனா போயிட்டு.
ஆனால் இளையபாரதியின் கதை அருமையா இருந்தது.
ஆ.
இளையபாரதிக்கு ஹேட்ஸ் ஆஃப், அழகா இருந்தது.
ம்.
இல்ல.
என்னன்னா இந்த வெளிநாட்டுல இருந்து போற ஆம்பளை, இப்ப பொம்பளைகள் அப்படி இல்லை, பெண்கள் மனைவிமார்கள் தங்கரதம் வந்தது ஈஸ்டாம் ரோட்டினிலே என்கிறது போலத்தான் தங்கரதமாகவே தான் வருவினோம்.
ஆமா.
ஆனா இந்த அப்பா வந்து முதன் முதலா அரக்காச்சட்டை வாங்கி தண்ணி போத்துல
இல்ல எனக்கு அது
ஆ.
கையில வச்சு ஒரு சன்கிளாஸும் போட்டுக்கொண்டு இலங்கைக்கு வர்றார். அதுவும் வந்து செலவழிக்கிறார். கடைசியா சொல்றார், கிரெடிட் கார்டுல தான் செலவழிக்கிறார். வந்தோடனே திருப்பி அதை உழைச்சு அந்த கிரெடிட் கார்டுல காசு கட்டணும்.
ஓ, ஓ.
நீங்க பாத்தீங்களா சாந்தினி அவர்களே?
சரி பாக்கல பாக்கல.
நான் மூன்று பகுதியும் பார்க்கல, ரெண்டு அதுல பகுதி இத கேட்க முடியும்.
நான் மூன்றாவது பார்த்து நான் இல்ல, இது இது இது- இவை பேசப்பட வேண்டியது.
நான் நான் நானும் நானும் அது பார்த்திருந்தேன். பார்த்திருந்தா இளையபாரதி அவர்கள் அந்த கை கட்டி இருந்த கதை கேட்டு விதம் வந்து எனக்கு நல்லா இதா இருந்தது ஒரு முறை பார்க்கும்போது.
இல்ல, அதான் இப்ப என்ன ஜெயந்த் தங்கராஜா சொன்னதுல இருந்து அது எனக்கு கிளிக் பண்ணது.
ஆ.
ஆ.
நாங்கள் ரெண்டு வேளை இல்ல மூன்று வேளை லண்டன்ல வாழ்ந்தாலும் வா- செய்தாலும் அநேகமானவர்கள் இப்ப கார் ரேஞ்ச் ரோவர் தான்
ஆ.
ம்.
சரியா, ஆனா வாழ்ற வாழ்க்கை பிச்சைக்கார வாழ்க்கை.
அப்ப அதுல விட்டுட்டு ஒரு வேலைக்கு போய் அதுல வடிவ அழகா வாழ முடியும்.
இல்ல அது அது அது
ஆனா நாங்க என்ன செய்வோம்? அண்ணன் குடும்பம் என்ன சொல்லும், அண்டியாக்கள் பார்த்த என்ன நினைப்பினம்,
அதான் மற்றவன நினைப்பு இப்ப இப்ப
ஆ, அப்ப நான் அதுக்கேற்ற மாதிரி என்ன மாத்தோணும், எந்த வீட்டுக்கு நிறம் மாத்தோணும், எந்த வீட்டுக்கு கல் பதிக்கோணும், லேட்டஸ்டாக வந்த இத்தாலியன் ஃப்ளோர் எல்லாம் மாத்தோணும் என்றுட்டு நான் சாப்பிட்றது அரை துண்டு பான் தான்.
ம் பாந்தான் வீட்டு உள்ள நடக்கிறது தெரியாது.
ஓ அப்ப
ஆனா அந்த குசினி வந்து நீட்டா தான் கிடக்கு, அந்த சமைச்ச மாதிரி தெரியாது. வெளியில கடையில இருந்து சாப்பிடணும் போல இருக்கு.
க- க- எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கடை இருக்குது. ஆனால் இறப்பும் கூட டாம்பியமா பெரிய தங்க இனி தங்கத்துல சவப்பெட்டி செய்யலைன்றதை தவிர மிச்சமெல்லாம் பன்னெண்டாயிரம் பதினையாயிரம் பவுண்ட் செலவழிச்சு தான் ஒரு மரண வீடு நடக்குது.
ஓ ம்
ஆனா அந்த மனிதன் வாழும்போது பதினஞ்சு பவுனுக்கு வடிவா சாப்பிட்டு இருப்பானோன்றது தெரியாது.
ஓ இல்ல அந்த வாழும் போல ஒரு நாள்ல ஒரு ஒரு நாலு மணித்தியாலம் வாழ்ந்திருப்பானான்னு தெரியாது.
இல்ல இல்ல ஓ
இந்த ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு ஒரு நாலு மணித்தியாலம் தண்டை நினைச்ச வாழ்க்கையே வாழ இல்லையா அவர்.
இல்ல
வாழும் பிச்சைக்காரன், இறந்த பின்பு பணக்காரன்.
ஓ ம்
என்னன்னா திருப்பி சொல்லுங்க.
வாழும் வரை பிச்சைக்காரன், இறந்த பின்.
ம் செத்த
கணக்கு.
நினைப்பில் நினைப்பில் தான் பணக்காரன்.
நினைவு.
ஆனால் இப்போ அது காசுக்கு மாதிரி இப்போ நாங்கள் அஹ், இது இது எனக்கு வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை வாரது. இப்போ ஜெயந்தங்கராஜா அவர் பிட்டியோ ஹோல் எடுத்து ஆயிரம் பேருக்கு சொல்லி எங்களையும் கூப்பிட்டாருண்டா எனக்கு கூசும் அந்த ஹோலுக்கு போகிறதுக்கு.
ஓ
ஏனெண்டா எங்கட நிஜ வாழ்க்கையை யோசிச்சுக்கொண்டு அண்டைக்கு மட்டும் நான் பெரிய போலீஸ்டா போகிறேன், கோட் ஷூட் டை எல்லாம் கட்டி தொப்பியும் போட்டு சன்கிளாஸ் அடிச்சு போய் மொய்யும் கொடுத்துட்டு, அது என்ன நுங்குல இருந்து சகல இலங்கை சாமான்களும் ஃப்ரீயாக கிடைக்கும்.
ஓ ம்
அது எங்கே போய் என்ன சாப்பிட்றது தெரியாது.
ஆ
பத்து பதினஞ்சு சாப்பாட்டு கூடங்கள் எல்லாம் வச்சிருப்பார்கள். எங்கே போய் எங்கே சுத்துறேன்னு தெரியாது இல்லையா? ஆனால் அவர்கள் எப்படி அந்த பணத்தை சேமித்தார்கள், என்னென்று இது கிடைக்குது. சிலர் சொல்லுகிறார்கள் பத்தாயிரம் போன கடன் எடுத்து செய்தால் பன்னெண்டாயிரம் உழைக்கலாம் கல்யாணத்துல. அது தெரியாது எனக்கு, அது தெரியாது.
ஓ அல்ல அந்த இது இல்லை.
அதே மாதிரி அதே மாதிரி மோகனா சொல்லும் போது உங்களுக்கு அந்த பெரிய ஆடம்பரமான கோல் எடுத்து அந்த ஒரு நாள் வாடகைக்காக அந்த நான் அப்படி மாற வேணுமான்ற மாதிரி அதே மாதிரி அந்த நிகழ்வுகள் செய்யும் போது ஆட்களே மாறி இருக்கணும் தோற்றமே.
ம்.
அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் பார்வை, அதே அப்படி என்றது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்ப ஒவ்வொரு நாளுமே இருக்கிற எங்களை மாதிரியே காட்டுறது எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த ஒரு நாளுக்காக
ஏன் நேற்று நகுலாவின் விவாத அரங்கத்தில் சொன்னார் இல்லானே, மணப்பெண் மட்டும் படுக்காம இருந்து இரவு இரவா மேக்கப் போட்டு மத்தியானம் தாலி கட்ட வர்றதில்லை. அதுல சொன்னார்கள் ஒருவர், அதை தட்டி தட்டி பெண்ணை முழிக்க வைத்தார்கள். அந்த தாலி கட்டும் வரைக்கும் முழிச்சிருவில்லை முழிச்சிருவில்லைன்னு இரவு முழுக்க படுக்க இல்லை. ஆனா அது இன்னும் ஒரு விவாதம் சொன்னார் நேற்றைய விவாதம், அது ஏறிட்டது யூடியூப்ல, நல்லா இருந்தது. அதுல என்னென்றால் மணப்பெண் படுக்காம இருந்து அவருக்கு தாலி கட்டு, ஒரு பன்னெண்டு பெண்களை கூப்பிட்டு அவியலும் இரவில் இருந்து படுக்க விடாம மேக்கப் பண்ணி போட்டு அப்படி அறையில அசையாம இருக்கணும்.
ஆ.
ஏன்னா அவ பூ கொண்டு போறாக்கள் சரியா என்கிறது போல அந்த அந்த வீசுகிறது. இதெல்லாம் ஜெயம் தங்கராஜா அவர்களுடைய ஹொலண்ட்ல நடக்கல, லண்டன்ல தான் நடக்குது.
இல்ல, அப்ப நீங்க லண்டன் இதுன்னு ப- பாருங்க. இப்ப- இப்ப இதுக்கெல்லாம் பெரிய அஹ், எங்களுக்கு பெ- இதா இருக்கிறது வந்து கனடா. கனடா தான் முதலாவது அதை கணவன் மனைவியை சந்திக்கிறதில்ல, ஒரு கிழமை ரெண்டு கிழமை ஒருக்கா சந்திக்கிறேன்னு நான் கேள்விப்பட்டாங்க. வேற சாப்பாடுகளையும் மண்டே டியூஸ்டே தேர்ஸ்டே இது ஃப்ரிட்ஜுக்கு அடிச்சு விடுற தள்ளி போட்டு திங்கள் செவ்வாய் புதன் போட்டு ஒரு ஒரு சந்திக்கிறதில்ல. இப்போ உதாரணத்துக்கு நான் எங்களை அண்ணனையே சொல்லலாம். எனக்கு பிறகு வந்து இப்போ வேலையில
ஆனா கொஞ்சம் தவறு, லண்டன்ல பழகினே போய் கனடா போனாக்கெல்லாம் அது செய்தவை
ஓ நான் என் அண்ணனே சொல்லலாம். எனக்கு பிறகு வந்து அங்க போய் அவர் நல்ல இதுகள் சொன்ன இதாக சொல்லக்கூடாது. சனி ஞாயிறு எடுத்தாலும் நான் வேலையில நிக்கிறேன்னா சொல்லு சொல்லுவேன். அஹ் அங்க கதை கேட்க இப்ப நான் சும்மா நார்மலா கேட்பேன். நான் வீடியோ கால் அதில் போயில அவர் வீடியோ காலை போட்டு விட்டு தன்னை கிச்சனை காட்டுவார். பாரு இப்ப இந்த மாதிரி இருக்குன்னு சுருட்டு சுருட்டு காட்டுவார்.
சமையல்.
எனக்கு அந்த மாதிரி இருக்கும். எ- எங்கட கிச்சனோட இது எங்க சரி ஓகே. இப்போ நான் இப்போ இப்போ புதுசா என்னண்டா தானா எடுப்பேன். எடுத்துட்டு இடடா வாரக்கியம் இடடா தம்பி உங்களை மாதிரி தான் கதைக்கிறேன். நான் உங்களை நினைக்கிறேன், உங்களோட ஸ்டைல்லாம் கதைப்பேன். இல்ல தம்பி ஏன் மண்டோட இந்த அவன் அவனை கூப்பிட்டுட்டு வாரன்ற ஒரு பேரை சொன்ன என்ன ஒரு பேர், ஒரு நல்ல வெள்ளக்காரன் பேர், அது பெரிய நாய் உண்டு. அதை வந்து அதோட கதைக்கிட்டான் அவன் என்ன எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
நாயோட காய் கட்டாமா
ஓ நாயராக தட்டி தவறி நான் எடுத்தாலும் முதல் அவர் நாயை கூப்பிடுவேன்.
அது அதே மாதிரி
அப்ப நாங்க இங்க இருக்கிற நிலப்பாடு வர குளங்காரரை உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நாங்க அறங்கூட்டுறாங்களா இருந்தாலும் உங்களை அப்படி வச்சுட்டு வாங்க டச்சுக்காரர். அவர் ஆனா வச்சிருந்த வாகனம் ஐயோ பைபின்ற வாகனம் அவற்ற வாகனம் பெரிய என்னன்னு சொல்ற ரேஞ்ச் ரோவரா நீங்க சொன்ன மாதிரி. அப்ப நான் யோசிச்சேன், எனக்கு பிறகு போனவர் இப்படி தன்றேன். நான் சரி நல்லா இருக்கட்டும் என்றும் அதுக்காண்டி டெலிஃபோன் எடுத்து போட்டு நாயோட கதை என்று சொல்ற எல்லாம் ஒரு டூ மச்சான விஷயம்.
அது அதே மாதிரி ஜெயமண்ணா
ஒரு நாய் வாழ்க்கை இது.
ஆ, அது நாய் வாழ்க்கை.
உங்களே மாதிரி எனக்கு ஒரு கனடா கனடால இருந்து ஒரு உறவு எடுத்திருந்தார்.
ஆ, ஆ,
எடுத்திருந்து கேட்டார், இது வைஃப் ஓடும் கார், இது நான் ஓடும் கார், இது ரெண்டு பேருமே ஓடும் கார் ஜீப் பண்ணி காட்டியிருந்தார்.
ஆ,
அப்புறம் அப்படியே வீட்டை சுட்டி காட்டுற பெரிய மாட மாளிகை.
ஆ, ஆ, சு,
உடனே கேட்டா நீங்க இருக்கிற வீடு சொந்த வீடான்னு கேட்டார்.
ஆ,
ஓமண்ணா இப்படித்தான் சொந்த வீடா தான் இருக்குது. அது இத்தனை அவ்வளவு அதோட நீ வச்சுட்டார். அவர் தனக்குரிய டெஸ்ட் பண்ணினவர் எப்படி என்ன தங்களுக்குரிய சரியாக இருப்பார்களா தொடர்ச்சியாக பேசும் காலத்துல அது இன்று வரைக்கும் எனக்கு ஞாபகத்துல இருக்கு.
வச்சுட்டு ஆ டெஸ்ட் இருக்கும்
அதான் அது அப்படி பார்த்து நீங்களும் அப்படித்தானா இருக்கிறீங்களோ அதை வீடியோ கால் மூலம் அதை சேவிக்கிறதுன்றது எனக்கு தெரியல.
ஆ, ஆ,
ஆனா இந்த அளவுக்கு மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்கிறார்கள். அவர் எப்படி எடுத்துக்கொள்ள அது நேரம் சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருக்க வேண்டும். அது அப்படி இல்லாம தேடிக்கொள்கிறார்கள் என்பது உண்மைதான்.
ஆ,
அதே கனடாவில் இருக்கிற வரைக்கும் ஒரு பழக்கம் நான் நினைக்கிறேன்.
உண்மை உண்மை. மற்ற ஜெர்மன் மாதிரி வேற வீட்டுக்குள்ளேயும் அந்த அண்டர் கிரவுண்ட் இது அதுக்குள்ளேயும் ஒரு ரூம் மாதிரி இருக்கு. அப்ப அதான் கிச்சனை கடைக்கு எங்கட வீட்டு கோல் அளவுல இருந்து நான் சரி பிரச்சனை இல்லை இந்த மாதிரி சுகம் அவ்வளோதையும் கேட்டு போட்டு சுகமா இருக்கிறியான்னு கேட்கிறேன். இவ்வளோதையும் பார்த்தவரை நான் ரெண்டு சுகமா இருக்கிறேன். ஆ
உங்களை தான் அவர் கேட்டிருக்கணும்.
இவ்வளோதையும் காட்டி போட்டு அப்படி சுகமா இருக்கிறியானே டாபடா போட்டு தான் கேட்பேன்.
ஆமாம்.
என்னடா அப்படி இப்படின்னு.
நீங்க நீங்க நீங்களாவது சோகமா இருப்பீர்கள்.
சரி ஆ,
என்னுடைய அம்மா கேட்பார், என்ன நாளைக்கு தூக்கு போல தூக்கு ஊத்தி இந்த மூஞ்ச மாதிரி வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு விட்டுருவேன்.
ஆ, சரி நான் உள்ளுக்குள்ள சோகம்
ஆனால்
சிரிக்கவே மாட்டேன்.
நான்
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் நான் உள்ளுக்குள்ள சோகம் சோகம் சுகம் இல்லை சோகமா இருக்கிறேன்னா சொல்ல ஆசை. அதுக்கு பிறகு என்னத்தை சொல்றது? சுகமா சுகமா தானே இருக்கிறேன்.
சரி, உண்மை உண்மையாக நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, நாங்கள் என்ன சாகர நிலையிலேயே இருக்கிறோம்?
பார்த்ததுல சந்தோஷம் உண்டு. ஆ. உண்மைக்கு சந்தோஷம், சந்தோஷ வாழ்க்கை இது.
அப்போ நான் நான் கே உங்களை சிலர் கேட்டிருப்பீங்க எப்படி இருக்கிறீங்களாண்டா, சூரியனை விட சிறப்பாக இருக்கிறேன்.
எட்டு மணி நேர வாழ்க்கை. ஆ.
ஏன்டா இன்றைக்கு சூரியனையே காணல நான் இருக்கிறேன்.
ஆ. இல்ல வெளியில குளிரா இருக்கு, அதால சரியா நல்லா இருக்கு அப்படி சொல்லக்கூடாது.
எனக்கு அது அதில்
என்ன குளிர் வரும், வெயில் வரும்.
இல்லை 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 இப்போ இவ்வளவு சொல்லி இப்போ நச்சிந்தன கதை தான் இப்போ முடிக்க போகிறோம்.
ஆ.
இவ்வளத்தையும் சொல்லி போட்டு நாங்களே வாழ்க்கையில் நடந்துடக்கூடாது, நாங்களே வாழ்க்கையில் பிறகு நடந்துடக்கூடாது.
நச்சிந்தனை எல்லாரும் சொல்லல, அது அதானே உண்டு. நச்சிந்தனை வருத்தப்படாது.
பிறகு பிறகு நச்சிந்தனை சொல்கிறதுக்கு இல்லை, வெளியில் வந்து உடுப்பு போட்டுன்னு வரவே தகுதி இல்லாமல் போயிடுவோம்.
ஓ.
இப்போ அப்போற கதைச்ச கதை தான் எல்லாருக்கும் காலை வணக்கம் போடுறோம் ஃப்ரீ என்றபடினால.
நிச்சயமா.
அதான்.
வாட்ஸ்அப்காரன் காசாக்கிட்டா
கதை சரி.
கதை
கதை கதை முடிஞ்சுது.
அதே தான் இப்போ உள்ள நேரம் கரைச்ச கதை அதுதான் ஃப்ரீ என்றபடியா.
எல்லாம் இலவசம் கொண்டபடியா ஏதோ போய் ஓடிக்கொண்டு இருக்கு.
ஓ
அதே காசாக்கி விட்டா கதை சரி.
அவ்வளோதான்.
ஆ?
அதே போலத்தான் எங்களோட வாழ்க்கையும் இருக்கிற சந்தர்ப்பம் நல்லா இருக்குது.
ஆ.
உழைக்கிறோம், சேகரிக்கிறோம், சீட்டு போட்டுருந்தாலும் ரெண்டு வீடு வாங்குறோம், ரேஞ்ச் ரோவர் ஓடுறோம் என்றாலும் கூட யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளணும்.
ஆ. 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 ம்.
கடைசி எண்ணத்தில் வந்ததுக்கு பிறகு எப்படி பிள்ளைகள் இருக்கணுமெண்ட அவை தூர தூர இருக்கணும் இருக்கணும் என்ற நிலைமைக்கு ஆளாயிட்டோம்டா எந்த ரேஞ்ச் ரோவர் ஓடியும் பிரயோசனம் இல்லை.
யா. ஆ. ஆ. இருக்கணும்னு சொன்னாலும் பரவ பரவாயில்ல, இருக்குதுகளான்னு சொல்லிக்க அது அந்த அதுவுமே இல்லை. இருக்குதுகளாண்டா அவர் வருஷத்துக்கு ஒருக்கா கூட பிள்ளைய காணலையேன்ற அர்த்தம். அவருக்கு நேரம் இல்லை. இருக்குதுகள்.
காண வரைக்குள்ளையும் ஏதாவது வாங்கிட்டு போகத்தான் வருங்க.
ஆ. அந்த அப்படியா நிலைமை அங்கத்தையே பிறந்த பிள்ளைகள் பாவங்கள்லாம் அந்த என்ன செய்யற அடுத்த தலைமுறைகள் இப்படித்தான் தங்களோட வாழ்க்கையை கொண்டு போகுது. தாய் தகப்பனை காணாம.
ஆ ஆ
ஆ? அப்படி ஒரு வாழ்க்கை போய்கொண்டிருக்கு. ஆனா குழந்தைக்கு இன்னும் வரையில அந்த நிலைமை. இனி வார காலங்கள்ல வரலாம். ஏன்னா இங்க அடிப்படை வேலை முப்பத்தெண்டு மணி நேரத்துக்கு மேலே செய்யல அது. அப்ப என்ன அப்படியான வாழ்க்கை செலவு குறைவுண்டபடியா குறைவுண்டபடியா நான் அதுக்கேற்ற மாதிரி போய்கொண்டிருக்கு. இதே வாழ்க்கை செலவு இவ்வளோ காசு ஆயிரத்தி ஆயிரம் பவுன்ஸ் கட்டணும்னு சொன்னா ஏழுமாங்களால அங்க ஒரு வேலையோட இப்ப
உண்மை.
ஐயோ நாற்பது இன்ச்சு என்னப்பா கிழமைக்கு நாற்பது மணித்தியாலும் வேலை செய்யலாம் ஒரு ஆள் என்ன?
லண்டன்ல. ம். ஓ முப்பத்தெட்டு நாற்பது மணி நேரம் தான் எங்கட.
நாற்பத்தொண்டு.
முப்பத்தெட்டு அல்லது முப்பத்தொன்பது மணித்தியாலம் தான் மனித உலக உரிமை சட்டத்தின்படி ஒரு மனிதன் வாரத்துக்கு அதிகபட்சம் வேலை செய்யலாம்.
ஓ. ஓ.
அது
அப்படி அப்படி சொன்னவரை
ஆ
அதுக்கு மேலே வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்டா ஓ ஓ
தேடி திரிகிறேன். அதை குறைக்க வேணுமே நடானே. அப்படி சொன்னவரை நான் தேடி திரிகிறேன்.
இங்க நாற்பத்தஞ்சு மணித்தியாலம்,
ஆறு அந்த சட்டத்தை பார்த்தேன். இன்னும் குறைச்சிருக்க வேணும்.
அப்படி செய் திருப்பி சொல்லுங்க.
சுவிஸ்ல நாற்பத்தஞ்சு மணித்தியாலம் கிழமைக்கு.
ஆ
சரி, அப்படி வேற முப்பது முப்பத்தெட்டு தான் அடிப்படை.
இல்ல, இங்க நாற்பத்தி ஒன்று. நான் வேலை செய்யும் இடத்தில் நாற்பத்தி ஒரு மணி நேரங்கள் கிழமைக்கு.
ஆ? எட்டு மணி நேரம் வந்தாலும் ஓ இது இருக்கலாமா?
ஆ
நான் நினைக்கிறேன் அந்த இடைவேளை பவுசையும் சேர்த்து கூட்டுறாங்க அது
சேர்த்து
இல்ல,
நினைக்கிறேன்.
சொல்றாங்க.
அவசியம் சேர்க்காம சேர்க்காமல்.
சரி, சிவாஜி நாற்பத்தஞ்சு சொன்ன மாதிரி கிடந்தது.
ஓ,
சரி, அப்படி வராது.
அப்ப
நாற்பது நாற்பத்தி ரெண்டுக்குள்ள கூடும் குறையும். பேருந்து என்ன செய்வானண்டா மத்தியால சம்பளம் கிழமை மாதத்துல கூட்டிட்டுடா நீ காசா தர எடுக்க போறியோ இல்ல அதை பெரிய நாடு அப்படி இப்படின்னு சொல்லி
லீ லீவ் எடுக்க போறீங்களா?
ஆ ஆ.
ஆ ஆ செய்வாங்க செய்வாங்க. ம்.
ஆ அது வந்து இல்ல, அது சரி. அடிப்படை நான் முப்பத்தெட்டு தான் எங்களுக்கு முந்தி இருந்த அந்த சிஸ்டம். அதுக்கு ரெண்டு மணி நேரம் தாச்சல கூட வருதுன்னா அது பே பண்ண மாட்டான்.
இங்க நாற்பது நாற்பத்தி ரெண்டா?
அதை வந்து இதுக்கு லீவுக்குள்ள சேர்ப்பான்,
யா
ஆ, ஆ.
லீவுக்குள்ள சேர்ப்பான்.
இவ திரு திருதரவர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு மணித்தியாலமா கிழமைக்கு.
ஓ அதை நீங்க லீவ் எடுங்க, காசை எடுத்துறாங்க. நான் ஒரு அப்படி பிள்ளை விட்டு இப்ப இல்ல, அது ஒரு பத்து வருஷத்துக்கு மேல கேட்டாங்க, உனக்கு இருநூறு மணி எல்லாம் கூடவா இருக்கு, என்ன மாதிரி லீவ் எடுக்க போறியா பே பண்ண போறியா? நான் பே பண்ணுங்கண்டோ சட்டிக்கு அரைவாசி டேக்ஸ்.